என்னுடைய கதையை ஓகே பண்ணி ஒரு ஆறு ஏழு ப்ரொடியூசர்ஸ் வெவ்வேறு பீரியடில் ஆரம்பித்தாங்க.
வெவ்வேறு, ஆ.
என்னோட பேட்லுக்கு என்னமோ தெரில, ஒரு நாலு அஞ்சு வருஷமாக அந்த ஆரம்பித்த படங்கள் பூரா ஒன்று ஐயாயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி, ஏழாயிரம் அடி, எட்டாயிரம் அடி, நாலு நின்று போயிடும்.
ம்.
அது வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. இன்றைக்கும் சூப்பர் ஹிட். அதுக்கு ஈக்குவலான காமெடிஸ் இனிமேல் அவ்வளோ டைமிங்கோட யாரும் நடிக்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது.
மாமா மாப்பிள்ளை இல்லையே. பண்ணது. கண்டிப்பா.
ஆனால் அதை கற்பனை பண்ணி கம்ப்ளீட்டாக எழுதுனது ஏபி நாகராஜன்.
ஆஹா!
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்.
எத்தனை கருத்துள்ள பாடல்கள். அதெல்லாம் மனதை கவர்ந்த பாடல்கள் எத்தனையோ படத்தில் வராமல் கூட போயிருக்கலாம் அந்த கவிதைகள்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த வரிசையில் உங்களுக்கு நினைவு வந்ததெல்லாம் கேட்கணும்னு ஆசையாக இருக்கு.
<laughs> எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சொல்கிறது. அப்போ இருந்த டைரக்டர் யா எல்லாருடைய டைரக்டர்ஸுக்கும் கவிஞர் பாட்டு எழுதியிருக்காரு. இப்போ பல கம்பெனிகளில் டிஆர் ராமண்ணா, பீம்சிங், ஸ்ரீதர், அவங்கெல்லாம் பெரும்பாலும் நூற்றுக்கு நூறு வந்து உங்களுக்கு சுச்சுவேஷன் சொல்லிடுவாங்க, கதையை சொல்லிவிட்டு சுச்சுவேஷன் சொல்லிடுவாங்க.
ஆனா ம். சுச்சுவேஷன் சொன்ன அதுதான் மெயின்.
சில பேர் இப்போ பீம்சிங்லாம் கதையை சொல்லிடுவார், எந்தெந்த இடத்துல பாட்டு போடாமல் நீங்கள் போட்டுங்கன்றவார்.
ஆ. ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சுச்சுவேஷன்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா!
இப்போ அதே மாதிரி டிஆர் ராமண்ணா கதையை சொல்லிடுவார்.
ம்.
இல்லைங்க இங்கே இப்போ Kannadasan நீங்கள் ஏதாவது முக்கியமாக கதைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவைங்கிற ஒரு ரெண்டு பாட்டை சொல்லிவிட்டு, இது இல்லாமல் எம்ஜிஆர் சரோஜாவுக்கு ஒரு டூயட்டு, எம்ஜிஆருக்கு தனியாக ஒரு சோலோ,
ம். ம், ம்.
இந்த இடத்துல ஒரு வேறு எங்கேயாவது போடலாம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அங்கே ஒரு மொத்தம் ஆறு பாட்டு வேணும், இந்த ஒரு பாட்டு மட்டும் இந்த டீசிங் கண்டிப்பாக வேணும், நான் கதைக்கு தேவை, மற்ற அஞ்சு பாட்டு உங்கள் இஷ்டம், நீங்கள் போட்டுங்கன்ட்டு போயிடுவாங்க.
ம். பிளேஸ்மெண்ட்ஸ்.
ஆமாம், மொத்த பொறுப்பையும் ரெண்டு பேர்ட்டையும், மியூசிக் டைரக்டரையும் கவிஞர்ட்டையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. இன்னும் சில இடங்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க, இந்தந்த இடத்துல இந்தந்த தான் வரணும்னு. அது அப்போ தெலுங்கு ப்ரொடியூசர்ஸும் தமிழ் தெலுங்கு ரெண்டுலேயும் எடுப்பாங்க.
ம். இதில் மெயின். ஆமாம்.
அப்போ அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க, தெலுங்குல ரெண்டு லாங்குவேஜில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தெலுங்கில் பாட்டு எழுதிடுவாங்க.
ரெண்டு லாங்குவேஜ் வந்துடும். ம். ம்.
எழுதிட்டு தமிழில் நம்ம என்ன தான் பிரமாதமாக எழுதினாலும் அவங்களுக்கு அந்த தெலுங்கில் என்ன எழுதியிருக்காங்களோ அது வந்தால்தான் ஒத்துப்பாங்க.
ம். அது சந்தம், சந்தத்துக்காக.
அந்த சந்தம் மட்டும் இல்லை, அந்த அர்த்தமும் கூட.
ஆமாம்.
அதை விட அற்புதமாக எழுதினா கூட ஒத்துக்க மாட்டாங்க ஆரம்ப காலத்தில்.
சார் கொஞ்சம் பாருங்க சார்.
அப்போ கொஞ்சம் நாளாக எப்படி மாறிடுச்சுன்னா, கவிஞருக்கு எழுத்து பாப்புலராகி அவருடைய புகழ் அதிகமாகி அவருடைய எழுத்துக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சதுக்கப்புறம் கவிஞர் என்ன எழுதியிருக்காரோ அதை எங்கிட்ட கொண்டாந்து கொடுங்க, நான் எழுதிக்கிறோம் தெலுங்கு.
ஆ. ம். தெலுங்கு. அப்படி ஆத்திரேயா ஆத்திரேயா.
ஆத்திரையெல்லாம் ஆத்திரையெல்லாம் இப்போ காவேரி கரை இருக்குன்னா கோதாவரி கரை வந்தின்னா அப்படி அதில் வந்து.
ம். అవును. గోదారి గట్టుంది.
ஆமாம், இங்கே மகாதேவன் வந்து எப்படி விஸ்வநாதனுக்கு வந்து முழுக்க முழுக்க தமிழில் வந்து மிகப்பெரிய பேர்.
ம். ம்.
அடுத்தது கேவி மகாதேவன்.
ஆமாம்.
அங்கே எடுத்துட்டிங்கன்னா தெலுங்குல எடுத்தால் முழுக்க முழுக்க கேவி மகாதேவன் அந்த பேர் இல்லை.
கேவி மகாதேவன் தான்.
அந்த ஒரு ஏழு எட்டு வருஷம் அவர் தான் எல்லாம் சில்வர் ஜூபிலி எல்லாம் இங்கே ஹிட்டான பாடலாம் அங்கே போட்டிருப்பார், அங்கே ஹிட்டான பாடலாம் இங்கே போடுவார்.
ஆமாம், அவர் தான். எல்லாம் இங்கே போடுவார்.
அவர்கிட்ட ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, விஸ்வநாதன் ராமமூர்த்தி பாடல்களை பொறுத்த வரைக்கும் விஸ்வநாதன் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து ஒன்று சமயத்தில் இவர் கொடுக்குற பல்லவிக்கு அவர் டியூன் பண்ணுவார், பெரும்பாலும் அவர் கொடுக்குற டியூனுக்கு இவர் எழுதுவார்.
ஆண்ணா.
கேவி மகாதேவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்றது முதல்ல அந்த கதை கதை கேட்கும்போது தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கவிஞர் அதுக்கு எத்தனை என்ன எப்போ பாட்டு எழுதணும் இங்கே இங்கே எழுதணும் எழுதி கம்ப்ளீட்டாக எழுதி கொடுத்துருவார். எழுதி கொடுத்து கம்போசிஷனுக்கு என்ன அனுப்பிச்சிடுவார்.
எழுதுனதுக்கு ம்.
அவர் மகாதேவன் சார் அப்படியே உங்களுக்கு தெரியும், அப்படியே உட்காந்துருப்பார்.
ஆமாம், புகழேந்தி பக்கத்தில் இருப்பார் ஐயா
எந்த வாத்தியம்லாம் வச்சுக்க மாட்டார். புகழேந்தி தான் வந்து ஹார்மோனியம் வச்சுருப்பார். என்ன படிக்க சொல்லுவார், இந்த பாட்டை அந்த அர்த்தத்தோடு படிக்க சொல்லுவார், அர்த்தமும் சொல்ல சொல்லுவார்.
மொத்தமாக. ம் ம்.
அப்படியே கேட்டுகிட்டே இருப்பார். நீங்கள் கவிஞருடைய எழுத்துக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்வநாதனுக்கு எழுதின பாடல்களை விட மிக அதிகமான இலக்கிய நயங்களோடு எழுதிய பாடல்கள் வந்து மகாதேவனுக்கு அதிகம்.
ஆமாம், மகாதேவன் சார்.
அவர் என்ன எழுதினாலும் அவர் டியூன் பண்ணுவார்.
ஆமாம், உடனடியாக.
என்ன எழுதினாலும் கவியரங்கத்தில் பாடுற பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப இலக்கியமாக இருக்கும்.
ஆமாம். ம்.
பல்லவி சரணம்லாம் இருக்குது, அதெல்லாம் தொகுப்பாக அழகாக கவிதையாகவே இருக்கும், முழு கவிதையாக இருக்கும்.
அப்படியே போயிட்டுருக்கோம். ம்.
அதுக்கெல்லாம் வந்து டியூன் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமம். இதுக்கு எப்படி டியூன் பண்ண போகிறாருன்னு நானே ஆச்சரியப்படுவேன்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அந்த வானம்பாடியில் எல்லா பாட்டும் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் க கவிஞர் எழுதுனது, அவர் டியூன் பண்ணல.
ம். ம்.
பஞ்சு எழுதிய கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், இப்படி ஒரு வசனம் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவார்.
ம்.
கடகடன்னு அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா முதல் வரியிலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே சந்தத்தில் தான் இருக்கும்.
ம்.
இதை என்ன வந்து படிக்க அவர் போயிடுவார். அப்புறம் விஸ்வ க மகாதேவன் வருவார். அவர் என்ன சுச்சுவேஷன் அப்படியே அவன் காதலில் தோற்று போயிட்டான், காதலை நினச்சி வருத்தப்பட்டு பாடுறான். ஓ, அந்த ஃபீலிங் வரணும். சரி பாடு, கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், காதலித்து வேதனையில் வாட வேண்டும், இப்படி யோசிப்பார்.
ம். ம்.
கடவுள் வெறும் தத்தாயிரமாக தான் அப்படிம்பார். உடனே புகழேந்தி வாசிப்பார், அப்படியே பிக்கப் பண்ணிக்குவார்.
புகழேந்திக்கு உடனே புரிப்பார் அவர்.
அதை
என்ன ஒரு காம்பினேஷன்.
ஆ காம்பினேஷன் ஒரு அவர் அப்படி ஆரம்பிப்பார், அவர் பிக்கப் பண்ணிப்பார், ஆரம்பிப்பார், பிக்கப் பண்ணி. ஆனால் அவர் ஆர்கெஸ்ட்ரேஷன் பார்க்கலாம், ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ண எல்லா பாட்டும் எல்லா எல்லாமே அவருடைய பாடல்களில் பூரா அந்த மாதிரி அவரே இவர் எழுதி அவரை இசையமைத்த பாடல்கள் தான் மிக அதிகம்.
கண்டிப்பாக அந்த பாடலை கேட்போம்.
ஆ
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், எத்தனை பெண் படைத்தான், எல்லோர்க்கும் கண் படைத்தான், அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். அதை ஊரெங்கும் தூவிவிட்டான், உள்ளத்திலே பூட்டி வைத்தான். ஊஞ்சலை ஆடவிட்டு உயரத்திலே தங்கிவிட்டான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்.
இதான் பெரிய ஆச்சரியமான விஷயம் என்ன, ஏதோ சந்தம் மாதிரி.
சரி, நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது.
ஆ
இப்போ ஏ ஏபி நாகராஜன் அவரை பற்றி நீங்கள் அவருடைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பாடல்கள்லாம் சூப்பர் ஹிட் ஆகிருக்கு எவ்வளோ.
ஆண்ணே. ஐயையோ. ஆமாண்ணே.
அவர் ஒரு நல்ல நடிகர் கூட.
ம்.
ஆனால் பெருசாக வர முடியல, சில படங்களும் நிறுத்திக்கிட்டார்.
ஆமாண்ணே.
அப்புறம் டைரக்ட் பண்ண ஆரம்பித்தார். நல்ல எழுத்தாளர்.
சரிங்க.
அவரோட நெருங்கி பழகுனவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அவருக்கு ராகங்கள் பூரா அத்துப்படி.
ஆஹா.
நல்ல அருமையான குரல் வ வளமுள்ளவர். அழகாக பாடுவார்.
ஐயோ.
பழைய பாடல்கள்லாம் அழகாக பாடி காமிப்பார்.
கிரேட்.
ராகங்கள்லாம் தெரியும்.
ம்.
நிறைய இலக்கியம் படித்தவர்.
ஆஹா.
இப்போது எல்லாருக்கும் திருவிளையாடலில் வந்த பாடல்கள்லாம் சூப்பர் ஹிட் ஆனது தெரியும்.
ம்.
திருவிளையாடலில் அந்த காமெடி சீன் சிவாஜியும் நாகேஷும் பே பேசிய கேள்வி பதில் அது வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கும் சூப்பர் ஹிட். அதுக்கு ஈக்குவலான காமெடிஸும் இனிமேல் அவ்வளோ டைமிங்கோட யாரும் நடிக்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது.
மாமா மாப்பிள்ளை இல்லையே பண்ணது. கண்டிப்பாக.
ஆனால் அதை கற்பனை பண்ணி கம்ப்ளீட்டாக எழுதுனது ஏபி நாகராஜன்.
ஆஹா.
இப்போ மாதிரி காமெடி நீங்கள் இதுதான் சீன் நீங்கள் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு அவங்க ஏதோ ஒரு பண்ணிக்கிறாங்க, செட்டப் பண்ணிக்கிறாங்க.
ஒரு சம
அது அவங்க அப்படி சிவாஜியோ நாகேஷ் செட்டப் பண்ண விஷயம் இல்லை. அது அதை கற்பனை பண்ணி முழுக்க முழுக்க கேள்வி பதில் கேள்வி பதில் கேள்வி பதில் கேள்வி பதில் அவ்வளோ சுத்தமாக க்ளீனாக எழுதி ஒரே ஷாட்டாங்க நடந்து அப்படி போய் அப்படி வந்து அவங்க ரெண்டு பேரும் அதை அவ்வளோ அற்புதமாக ஆக்ட் பண்ணி அப்படி எதுக்காக சொல்கிறேன்னா அவ்வளோ பெரிய மேதை அவர், எல்லா விஷயமும் தெரிஞ்சவர்.
எழுதி. ம். கண்டிப்பாண்ணே. ஆஹா. காய் மேலேயே ஒரு பாட்டு.
இல்லை, அது என்னென்னா கவிஞருக்கு வந்து அந்த வார்த்தைகள் விளையாடுவதுன்னு சொல்லுவாங்க.
அண்ணே. ஆமாம்.
அதை தேன் தேன்னா பா தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் அப்படின்னு எழுதுறது.
அதுலேயே. ம்.
இது மாதிரி இந்த வித்தியாசமான எழுதணும் ஆசைகள் நிறைய உண்டு. அது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தான் எழுத முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது பழைய பாண்டியா வந்து ஒரு பதினஞ்சு நாளில் அந்த படத்தை முடித்தாங்க. ஏன்னா பழைய பாண்டியாவுக்கு கால் ஷீட் கொடுத்துட்டு சிவாஜி அவர்களுக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து அழைப்பு வந்தது விருது கொடுக்கறதுக்காக.
ம். ம். ஓஹோ.
அப்புறம் அதுக்கு போகணும், திரும்பி வர ஒரு மாதம் ஆகும்.
ம். ம்.
இவங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க.
அதுக்குள்ள.
அவருக்கு மூணு வேஷம், ராதாவுக்கு மூணு வேஷம், ஏகப்பட்ட பிரச்சனை.
ம்.
இப்போ பந்துலு சார் கூட புட்டன்னா சிங்கமுத்தெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருந்தாங்க.
ம்.
ஒரு நாலஞ்சு இடத்துல செட்டு போட்டு ராத்திரி பகலாக ஷூட் பண்ணாங்க. அதில் ஒரு அஞ்சாறு பாட்டு வேணும்னு சொல்லி சுச்சுவேஷன் சொல்லிட்டாங்க. கவிஞரும் விஸ்வம் உட்காந்து பாட்டெலாம் எழுதி கொடுத்தாங்க.
அப்போவே ஒர்க் பண்ணாங்க.
ஆமாம், அப்போ வந்து அந்த பாட்டை வந்து அதாவது கவிஞர் எழுதி விஸ்வநாதன் டியூன் போட்ட பாட்டுன்னு எடுத்துக்கிட்டா மேக்ஸிமம் அவங்க பண்ண ஒரு ஆயிரம் பாட்டு ரெண்டாயிரம் பாட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
கண்டிப்பாக.
அதில் ஒரு இருபது முப்பது பாட்டு தான் கவிஞர் எழுதி, அவர் கவிஞர் பா எழுதினா கவிஞர் சொல்லி பல்லவியை சொல்லி அவர் டியூன் போட்ட பாடல்கள்னு இருக்கும் இல்லையா, அது ஒரு இருபது முப்பது பாட்டு தான் இருக்கும்.
ம் ஆமாம். ஆ
மேக்ஸிமம் அவருடைய டியூனுக்கு தான் அவர் எழுதியிருப்பார்.
ஓ
அதே மாதிரி அவர் டியூன் பல்லவியை சொல்லிவிட்டு சரணம் என்ன போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கவிஞரை சரணம் சொல்லுவார், அதுக்கு டியூன் அவர் போடுவார். இப்படி ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது.
நைன்டி பர்சன்ட் மெட்டுக்கு தான் இவர் எழுதியிருக்காரு.
ஆமாம், அண்ட ஆமாம் ஆமாம் மெட்டு தான் எழுதியிருக்கார் பெரும்பாலும்.
கிரேட்.
அது வந்து ரெண்டு பேரும் கரெக்டாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இந்த இடத்துக்கு இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு அவர் நினைக்கிறதுக்கும் இவர் நினைக்கிறதுக்கும் ஒரு ஒற்றுமை இருந்ததுனால அது ரொம்ப சுலபமாச்சு, அவ்வளோ இயல்பாக இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இவ்வளோ ஒர்க் பண்ண முடிஞ்சது.
அப்போ அந்த அத்திக்காய் காய் காய் பாடல் வந்து வித்தியா டே வித்தியாசமாக ஒரு பாட்டு டியூன் போடுறியாடா அப்படிம்பார் இவர்.
ம் ஆ ஆ
ஆ என்ன பெருசாக வித்தியாசமாக போடுங்களேன், ஒரு சேலஞ்சு மாதிரி.
ஓகே.
பஞ்சு எழுதிக்க அப்படிம்பார். ஆ அத்திக்காய் காய் காய் அப்படின்னு அவரைக்காய் இவரைக்காய் ஆலங்காய் வெண்ணிலை வேணும் வரிசைக்கு வந்து காயிலே வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்படியே யோசிச்சுட்டே இருந்தார் விஸ்வநாதன். உடனே டியூன் பண்ணார், அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் டியூன் பண்ணார்.
ஆஹா,
அவருக்கு
எல்லாமே எவர் கிரீன் சாங்ஸாக இருக்குண்ணே. அந்த பாடலை கேட்போம்.
ஆமாம்
அற்புதமான காட்சிகள் நீங்கள் சொல்ல சொல்ல கேட்குறதுக்கு அவ்வளவு இனிமையாக இருக்குது. அது கேட்குறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அற்புதமான கவிஞராக நீங்கள் அவரோட இணைந்து நீங்கள் பயணம் செல்லும் பொழுதே நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க இல்லையாண்ணே? நீங்கள் எழுத ஆரம்பிச்சது.
ஆமாம். அதாவது அவரோட எழுதிக்கிட்டு இருக்கும் பொழுது
ஆ
எனக்கு, அதாவது நான் வந்து அவரை விட்டு போகணும்னோ அல்லது வந்து ஒரு வேறு எந்த எண்ணமும் இல்லை.
ம்
எனக்கு என்னுடைய குடும்ப சூழ்நிலை, பெரிய குடும்பம், நான் தம்பி ரெண்டு தங்கச்சி, அவங்களாம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ரெண்டு தங்கச்சி படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
வீட்டுக்கு செலவுக்கு அனுப்பணும் பணம் பணம் அப்போல்லாம் அவங்களுக்கு தெரியும் ரொம்ப கம்மி தான் கொடுக்குற பணம்.
ஆமாம் ஆமாம் வேணுமே. ஆமாம் ஆமாம்
நான் உதவியாளராக சம்பாரித்த பணம் பத்தலை. அதனால் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தனியாக முயற்சி பண்ணி வேறு சின்ன சின்ன கம்பெனிகளில் சந்தர்ப்பங்கள் தேடி போவேன்.
கண்டிப்பாக. ம் கவிஞருக்கு தெரியும் அது.
கவிஞர் தேடி சொல்லிகிட்டே போவேன். இப்போ டப்பிங் படம்லாம் எழுதுவேன், நிறைய படம் டப்பிங் எழுதியிருக்கேன்.
ம் ம்
அப்போது அப்போ புரட்சிதாசன் தான் டப்பிங் உலகத்தில் வந்து அவரும் ஆரூர் தாஸ் தான் கிங்கு. அதனால் நிறைய படங்களை அவங்க தான் எழுதுவாங்க.
ம்
எனக்கு ஏதாவது ஒரு ரெண்டு படம் மூணு படமாக கிடைக்கும். அந்த ஆயிரரூபா அந்த காலத்தில் எனக்கு ரொம்ப பெருசு, ரொம்ப பெரிய பணம்.
பெரிய ப பெரிய பணம்.
அப்போல்லாம் வந்து ஒவ்வொரு கம்பெனிலேயும் கதை பெரும்பாலும் ஒருத்தர் கதை சொல்லுவார், ஒரு நாலஞ்சு பேர் கதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம் ஆஹா.
அதில் வந்து எனக்கு ஓரளவுக்கு பழக்கப்பட்ட இடங்கள்ல நானும் வரட்டுமான்னு கேட்பேன், வாங்கம்மாங்க.
ம்
அந்த டிஸ்கஷனில் கலந்துட்டு சில ஐடியா சொல்லும்போது அட பரவாயில்ல நல்லா சொல்கிறானே சரி நான் அடிக்கடி கூப்பிடுவாங்க. இந்த கவிஞர் கூட போகிற நேரம், ப்ரோக்ராம் போகிற நேரம் தவிர எனக்கு கிடைக்கிற மிச்ச நேரங்களில் அவர் மீட்டிங் போகும்போது, அவர் மூணு நாள் ஊரில் இல்லாத போது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை, இல்லை காலைல ஆறுலேருந்து ஒம்பது, இல்லை மத்தியானம் ரெண்டுலேருந்து அஞ்சு, இந்த மாதிரி நேரங்களில் நான் தனியாக முயற்சி பண்ணுவேன்.
மற்ற நேரமெல்லாம் இது இதெல்லாம் எப்படி இதெல்லாம் ஆ
அதில் சில கவி கதை டிஸ்கஷனுக்கும் போவேன், அசிஸ்டண்ட்டாகவும் போய் ஒர்க் பண்ணுவேன், டப்பிங் பாட்டும் எழுதுவேன்.
எவ்வளோ பெரிய டப்பிங் படங்கள்.
இதெல்லாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வருஷத்தில் ஒரு ரெண்டு படம் டப்பிங் பாட்டு கிடைக்கும். சில என்னுடைய கதைகள்லாம் கேட்டு நான் அந்த டிஸ்கஸ் பண்ணுறதை கேட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல கதை சொல்லுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
ம்
நானும் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி ஒரு கதை என்னுடைய கதையை ஓகே பண்ணி ஒரு ஆறு ஏழு ப்ரொடியூசர்ஸ் வெவ்வேறு பீரியடில் ஆரம்பித்தாங்க.
வெவ்வேறு. ஆ.
என்னோட பேடில் என்னமோ தெரில, ஒரு நாலு அஞ்சு வருஷமாக அந்த ஆரம்பித்த படங்கள் பூரா ஒன்று ஐயாயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி, ஏழாயிரம் அடி, எட்டாயிரம் அடி, நாலு நின்று போயிடும்.
ம். அட கடவுளே!
ம் அது என்னமோ தெரில. நான் வந்து ரைட்டர் தானே, அது காரணமும் தெரிஞ்சுக்க முடியாது, எனக்கு உலகமும் தெரியாது, அப்போ வியாபாரமும் தெரியாது, பிஸ்னஸ் தான் என்ன இதுன்னு தெரியாது.
ஆ அவ்வளோதான். ம்.
ஏதோ ஏதாவது ஒரு காரணத்தினால நின்று போயிடும். எனக்கு ரொம்ப மனசு சங்கடமான நேரம்னு வச்சுங்களேன். அப்போ என்னுடைய நண்பர்களே என்னை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு பாதிக்கதை பஞ்சு அருணாச்சலம்னு பேர் வச்சு கிண்டலாக கூப்பிடுவாங்க.
ஆ.
அஃப்கோர்ஸ் அது ஒரு காமெடின்னு வச்சுங்க. பட் எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும், என்ன தப்பு பண்ணோம், டைம் சரியில்லைன்னு சொல்கிறது தான் நம்மன்னு நினச்சிட்டு கிட்டத்தட்ட நான் முத முதல்ல பாட்டு எழுதுறதெல்லாம் முதல்ல எனக்கு அப்பப்போ ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அப்பப்போ சந்தர்ப்பம் கிடச்சிது.
அது அதுக்கு நேரம் தான். ம்.
ஒரு தரம் சாரதா வந்து கோபாலகிருஷ்ணன் அவர்கள் முதலில் டைரக்ட் செய்த படம். அந்த படம் முடிஞ்சிருச்சு.
சரி.
கவிஞர் எல்லா பாட்டும் எழுதி கொடுத்துட்டாரு, ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, டைட்டில்லாம் எடுத்துட்டாங்க.
ம்.
டைட்டில்லே நீங்கள் பாட்டா பாடல்கள் Kannadasan, இசை கேவி மகாதேவன் தான் வரும்.
ம்.
எல்லாம் முடிஞ்சு போச்சு, ரிலீஸ் டேட் வச்சுட்டாங்க.
ம்.
படம் பார்த்துட்டு ஒரு கல்யாண வரவேற்பு பாட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு டைரக்டர் ஆசைப்படுறாரு.
ம்.
மகாதேவன்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
சரி கவிஞர் வர சொல்லுங்கள், உடனே எடுத்து கொடுத்துட்றேன், இன்றைக்கே எடுத்து கொடு, இப்போ காலையிலே டியூன் போட்டு மத்தியானமே ரெக்கார்ட் பண்ணணும், நாளைக்கு நான் ஷூட் பண்ணணும், அடுத்த வாரமாக இந்த மாதிரி ரிலீஸு.
ம். அந்த அளவு ஃபாஸ்ட்டு.
ஆமாம், எனக்கு உடனே வேணும்னு கேட்குறாரு அவர் கோபாலகிருஷ்ணன்.
ம்.
சொல்லி காலையில் எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, கவிஞர் வெளியூருக்கு போயிருக்கார், கோயம்புத்தூருக்கு, அந்த சுற்றுப்பயணத்துக்கு போயிருக்காரு.
இல்ல, இல்ல. ம்.
அவர் வர்றதுக்கு மூணு நாள் ஆகும்னு. அப்படியா சரி வேறு சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க.
ம்.
அப்புறம் அங்கே என்ன பேசியிருக்கிறாங்கன்னா, சரி நம்ம வேறு யாராவது மருதகாசி அப்போ இருந்தவங்கள யாராவது ஒருத்தர் கேடி சந்தானம், இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேர் எழுதிட்டு இருந்தாங்க.
ம். அவங்க கூப்பிடுவோம்.
அப்போது அவங்கள கூப்பிட்டு எழுத சொல்லலாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது மகாதேவன் சார் சொல்லியிருக்காரு, ஏன்னா பஞ்சுவே எழுத சொல்லுவோமே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆஹா! ஃபேன்டாஸ்டிக். ஆ.
அவருக்கு என் மேலே என்ன பிரியம்னா, அவருடைய மேனேஜர் கேவி வயலின் மகாதேவன் ஒருத்தர் இருந்தார்.
வயலு மகாதேவன். ஆமா.
அவர் நாடக கம்பெனி நடத்திட்டு இருந்தார்.
ம்.
அந்த அந்த நாடக கம்பெனியில் நான் தான் பாடலாசிரியர், புகழேந்தி தான் மியூசிக் டைரக்டர்.
ஓஹோஹோ! <laughs>
அந்த பாடல்களெல்லாம் கேட்டு அவருக்கு ரொம்ப நம்பிக்கையும் என் மேலே ஒரு பிரியமும் உண்டு.
நம்பிக்கை உங்க மேல. ஆ.
பஞ்சு இந்த நாடகத்தில் பாட்டெலாம் கேட்டால் ரொம்ப நல்லா எழுதியிருக்கான், அவனை கூப்பிட்டு எழுத சொல்லுவோம் அப்படின்னாரு.
ம்.
உடனே கோபாலகிருஷ்ணன் நல்லா தெரியும், அவருடைய இதுங்கிறது நல்லா தெரியும். நம்ம பஞ்சுவா பரவாயில்ல எழுத சொல்லுங்களேன் அப்படின்ட்டார் அவர். நான் ஒரு அஞ்சாறு பல்லவி ஒரு பத்து சரணம் ஒரே ஆசை, முதல் முதல் பாட்டாச்சே எழுதி நிறைய கொடுத்தேன்.
ஆமாமா. ம்.
அப்புறம் அவங்க அதை எடுத்துக்கிட்டு டியூன் பண்ணி அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி ஷூட் பண்ணி வெளியில் விட்டாங்க.
ம். ம்.
கவிஞர்கிட்டையும் வந்தோடனே நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி நடந்துன்னா, சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்ட்டார் அவர். அவர் அந்த பாட்டை அப்போ கேட்கவே இல்லை.
Very good. ம்
படம் ரிலீஸ் ஆகி அந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு.
ம்
எல்லாம் இன்றைக்கி எனக்கு ஐம்பது வருஷம் ஆச்சு. இப்போ எந்த கல்யாணக்காரங்க வீட்டுக்கு போனாலும் கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு வீட்டுக்கு வரும்போது அந்த தவில் நாயனை வாசிக்கிறவங்க அந்த பாட்டுலாம் வாசிக்கிறாங்க. அந்த காலத்தில் ரெக்கார்டு அது இல்லாமல் கல்யாணம் விட இருக்காதுங்கிற அளவுக்கு அந்த பாட்டு பாப்புலர்.
அற்புதமான பாட்டு. நீங்கள் க கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒவ்வொரு தம்பதியினருக்கும் ஒரு பரிசாக நீங்கள் தந்த பாடல் அது.
<laughs>
இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கும் நிலைத்து நிற்கிற பாட்டு.
ம்.
அந்த பாடலை கேட்போன்னே.
ஆ.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோயில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோயில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.